வணக்கம் நண்பர்களே. இந்த ஷேர் மார்க்கெட் பற்றிய செய்திகள் வீடியோவில் போன வீடியோவில் ஐபிஓன்னு என்னன்னு பார்த்தோம். இப்போது பங்கு சந்தையில், அதாவது கோவிந்தராஜ் ஒருவருடைய துணிக்கடை அப்படின்னு வச்சு பார்த்தோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கு முந்தைய வீடியோ நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து ஷேர் மார்க்கெட் பற்றிய அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பங்கு சந்தையினுடைய விலை நிர்ணயம், அதாவது ஒரு பங்குடைய விலை இவ்வளவு அப்படின்னு எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் ஒரு வங்கி, ஒரு நிறுவனம் ஏதோ ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிறுவனத்தின் பங்கு இவ்வளவு என்று எப்படி நிர்ணயம் செய்கிறார்கள்? இதை ஒரு அடிப்படை விஷயத்தோடு நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு போன வீடியோவில் கோவிந்தராஜ் அப்படிங்கிறவர் ஒரு துணிக்கடை வச்சிருக்கிறாரு. அவர் துணிக்கடையை விரிவுபடுத்துறதுக்காக தன்னுடைய கம்பெனியின் பங்குகளை விற்கிறார் எப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அது போன வீடியோவில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போது அதே நபர் அவருக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிறத வச்சு 1 கோடி ரூபா, ஒரு நபர் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள வியாபாரம் நடத்துகிறார் என்றால் அதை 10,000 பங்குகளாக பிரித்தால் 1000, ஒரு பங்கு 10,000 என்று 1000 பங்குகளை மன்னிக்கணும். ஒரு பங்கு 10,000 என்று 1000 பங்குகளாகவும் பிரிக்கலாம். அல்லது ஒரு பங்கு, அதாவது ஒரு ஷேருடைய விலை 1 லட்சம் அப்படின்னு வச்சு 100 பங்குகளாகவும் பிரிக்கலாம். ஏன்னா 1 கோடியுடைய வேல்யூ, அதாவது அவரோட 50% பங்குகளை மட்டுமே வச்சுக்கிட்டு 50% மட்டுமே பிரித்து மீதி உள்ள 50 பங்குகளையும் 50% பங்குகளையும் விற்கலாம். அப்போது இன்னொரு ரேட் ஏறும். ஸோ ஒரு பங்குனுடைய விலை இப்போ புரிஞ்சிருப்பீங்க, ஒரு ஷேரோட விலை அவருடைய அந்த கம்பெனியுடைய மொத்த மதிப்பில் எத்தனையாக பிரித்து ஒரு ஷேரோட விலை, ஒரு ஷேருடைய விலை இவ்வளவு அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது அந்த கம்பெனி தான். ஸோ முழுசையுமே பிரித்து கொடுக்கலாம், 50% வச்சுட்டு 50% மட்டும் பிரித்து கொடுக்கலாம். இப்போது அதை பொறுத்து அந்த பங்கோடைய விலை மாறும். இப்போது ஒரு நிறுவனம், இப்போ அந்த கோவிந்தராஜன் ஒருத்தர் துணி கடை வச்சுருக்காருன்னு சொன்னேன், ரைட். அவர் வந்து குஜராத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு தொழில் நகரம். அங்கே வந்து ஒரு இயந்திர தயாரிப்பு தொழிலை இயங்கணும்னு நினைக்கிறார். ஏற்கனவே அவர் தொழில் ஜவுளி வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கிறார், மிகச்சிறந்த வியாபாரியாக இருக்கிறார். அப்போது அவருடைய கம்பெனி நல்லா நடத்துகிறார். அவர் இன்னொரு யூனிட் வேறு செக்மெண்ட்டுக்கு போகிறாருனாலும் அந்த செக்மெண்ட் முழுசுக்கும் இவ்வளோ பணம் தேவைன்னு சொல்லி அவர் ஷேர் மார்க்கெட்டில் கொடுத்தா அதுவும் விலை போகும். ஏன்னா ஏற்கனவே ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். ஸோ அதுவும் அந்த ராஜ் அவர் கம்பெனிலேருந்து வருது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஷேரோட விலை ஏறும். ஏன்னா அவர் ஏற்கனவே துணி கடை வச்சிருக்கும் போது நல்லா பண்ணார். இப்போ அவர் 1000 ரூபாய்க்கு விற்றாலும் சரி, 10,000 ரூபாய்க்கு விற்றாலும் சரி, அது நல்லா ரேட்டுக்கு போகும், ரைட். இது ஒரு வகை. ஒரு பங்கோட ஒரு ஷேரினுடைய விலை இவ்வளோதான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது யார்?
அந்த கம்பெனியோட வேல்யூ. ஸோ எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்றதை இப்போ விவரிச்சிட்டேன். இப்போது ப்ரைமரி அண்டு செகண்டரி மார்க்கெட்னு ரெண்டு இருக்குது இதில் ஷேர் மார்க்கெட்டில். ப்ரைமரி மார்க்கெட்னா டைரெக்டாக அந்த கம்பெனிலேருந்து நீங்கள் ஷேரை வாங்குறது. ஒரு கம்பெனி, இப்போ நான் கோவிந்தராஜன் ஒருத்தர் சொன்னேன், அவருடைய கம்பெனிலேருந்து நேரடியாக அவருடைய கம்பெனி பங்குகளை வாங்குவது. இன்னொன்று, அந்த நபர் அந்த அவருடைய பங்குகளை வச்சிருக்கிற இன்னொருத்தர்ட்டேருந்து அவர்கிட்டேருந்து பங்கை வாங்குறது. இது secondary market. So first primary and secondary. இப்போ 1000 ரூபாய்க்கு ஒருத்தர்ட்டேருந்து பங்கு நம்ம நேரடியாக வாங்கியிருப்போம். நாம் அதை இன்னொருத்தருக்கு விற்கிறோம்னா 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா 11,000க்கு விற்போம். அப்போது நல்லா பார்த்துக்கிடுங்க, நீங்கள் அந்த கம்பெனிலேருந்து டைரெக்டாக அந்த ஷேர் வாங்கியிருக்கீங்க, விற்கும்போது ஒரு லாபம் வச்சு விற்கிறீங்க. அப்போது 10ங்கிறது 11,000 அப்படி விற்கிறீங்க. அப்போது ராஜ் அந்த கம்பெனியோட ஷேர் எல்லாமே 11,000 மாறிடும். புரியுதுங்களா? ஏன்னா விற்கிறீங்க, அந்த வேல்யூ வந்துடுச்சு. அப்போ அந்த பங்கு, அந்த ஷேருடைய வேல்யூ எல்லாமே 11,000 மாறும். உதாரணமாக அடுத்த உதாரணம், இப்போ நீங்கள் அவருடைய பங்கு வந்து நஷ்டத்தில் போகுது அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. நீங்களாக முடிவு பண்ணிவிட்டு டக்குன்னு அதை விற்கணும். சரி, 9,500 ரூபாய்க்கு விற்றுருவோம், 10,000 ரூபாய்க்கு 500 ரூபா போனாலும் பரவாயில்ல, பணம் வந்துட்டுன்னு விற்கிறீங்க அப்படின்னா அந்த 9,500 அப்படிங்கிறது தான் ராஜோட பங்காக மாறி எல்லாருக்குமே, நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் ஒருத்தர் தான் விற்கிறீங்கன்னா எல்லாருக்கும் அந்த பங்கோட விலை 9,500 ரூபா மாறிடும். இதுதான் இந்த ஷேர் மார்க்கெட்டினுடைய ஒரு மேஜிக் போர்ட்ஃபோலியோ, ரைட்டுங்களா? இப்போ ஒரு பங்குடைய விலை எவ்வளவு நிர்ணயிக்கப்படுகிறது, அது மார்க்கெட்டில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, எப்படி லாபத்தில் போகிறது, எப்படி நஷ்டத்தில்ங்கிறது, இந்த அடிப்படை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனி அடுத்த இதில் இந்த என்எஸ்சி பிஎஸ்சின்னு அடிக்கடி சொல்லுவாங்க, national share market, BSE இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதுன்னா என்ன, இதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து ஷேர் மார்க்கெட் வேல்யூ மார்க்கெட்டுடைய விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.